வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்ப்பது புதுச்சேரியின் இதயப்பகுதியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற விநாயகர் கோயில், மணக்குளம் விநாயகர் கோயில். இந்த கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இங்கு இருக்கும் விநாயகரின் தனிச்சிறப்பு, பிரெஞ்சு ஆட்சியின் போது நடந்த அதிசயம், இன்றைய பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் கோயிலின் தினசரி ஆன்மீக சூழல் இவைகளையெல்லாம் இருபது நிமிடங்களில் நாம ரசிக்கப் போகிறோம். வரலாறு. மணக்குளம் விநாயகர் கோயிலின் வரலாறு சுமார் பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது. அந்த காலத்தில் இங்கு ஒரு சிறிய குளம் இருந்தது. அந்த குளத்தின் அருகே பிள்ளையாரின் சிலை இருந்தது. அதனால் இந்த இடம் மணக்குளம் விநாயகர் என்று அழைக்கப்பட்டது. மணல் பிளஸ் குளம் ஈக்குவல் டு மணக்குளம் என்பதே அதன் பெயரின் காரணம். பின்னர் பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர்கள் காலத்தில் இக்கோயில் வளர்ச்சி பெற்றது. பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு அரசு இந்த ஆலயத்தை இடிக்க முயன்றது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் விநாயகர் சிலையை எடுத்துச் சென்று கடலில் போட்டாலும் அடுத்த நாளே அதே விநாயகர் சிலை கோயிலிடத்திலேயே மீண்டும் தோன்றியது. இந்த அதிசயத்தால்தான் பிரெஞ்சு ஆட்சியாளர்களும் விநாயகரின் சக்தியை உணர்ந்து கோயிலை அப்படியே விட்டுவிட்டனர். இதுவே இன்றும் பக்தர்களிடையே ஒரு நம்பிக்கையாக உள்ளது. மூலவர் சிறப்பு. மணக்குளம் விநாயகர் அழகிய சுண்டை குண்டலங்களுடன், பவளக்கல் கண்களுடன், சிரிக்கும் முகத்துடன் அருள்பாலிக்கிறார். இங்கு விநாயகர் நின்று கொண்டிருக்கும் உருவத்தில் இருக்கிறார். இது அபூர்வம். பொதுவாக விநாயகர் அமர்ந்திருக்கும் நிலையில் இருப்பார். மூலவர் பிள்ளையார பெருமான் என அழைக்கப்படுகிறார். அவரின் வலப்புறத்தில் அம்பாள், இடப்புறத்தில் முருகப்பெருமான் உண்டு. இங்கு தினசரி அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை நடைபெறுகிறது. பிரெஞ்சு அரசின் பதிவுகளில் கூட இங்கிருக்கும் விநாயகர் அடிக்க முடியாத சக்தி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லக்ஷ்மி யானையின் சிறப்பு. நண்பர்களே, மணக்குளம் விநாயகர் கோயில் வந்தாலே நினைவுக்கு வருவது யார் தெரியுமா? லக்ஷ்மி யானை. பல ஆண்டுகளாக கோயில் வாசலில் லக்ஷ்மி என்ற யானை பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் செய்து வந்தது. பிள்ளையாரின் வலது கை போலவே லக்ஷ்மி யானையின் தும்பிக்கையால் கிடைக்கும் அந்த ஆசிர்வாதம் பக்தர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. இப்போது அந்த லக்ஷ்மி யானை இல்லை என்றாலும் அதற்கு பதிலாக புதிய யானைகள் வந்துள்ளன. ஆனால் பக்தர்களின் மனதில் லக்ஷ்மி யானையின் நினைவு இன்னும் உயிரோடு உள்ளது. பண்டிகைகள். இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை விநாயகர் சதுர்த்தி. சுமார் பதினெட்டு நாட்கள் நீடிக்கும் இந்த விழாவில் கோயில் முழுவதும் விளக்குகள், அலங்காரங்கள், ஊர்வலம் ஆகியவை நடக்கும். பிரம்மோற்சவம், பிரம்மோற்சவ சப்பர ஊர்வலம், நவராத்திரி, தீபாவளி, பொங்கல் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகின்றன. விநாயகர் சதுர்த்தி நாளில் புதுச்சேரி முழுவதும் பண்டிகை ஆனந்தத்தில் மூழ்கிவிடும்.
கட்டிடக்கலை. மணக்குளம் விநாயகர் ஆலயம் சுமார் எண்ணூறு சதுர அடிகள் பரப்பளவில் அமைந்துள்ளது. உயரமான ராஜகோபுரம், அழகான சிற்பங்கள், வண்ணப்பூச்சு அலங்காரம் அனைத்தும் கண்ணை கவர்கின்றன. அதிலும் முக்கியமாக கோயிலின் உள்ளே இருக்கும் பிரம்மாண்டமான திருமண்டபம் மக்களை அமர வைத்து பஜனை, உபன்யாசம், திருமண விழாக்கள் நடத்த உகந்த இடமாக இருக்கிறது. பிரெஞ்சு கலாச்சாரமும் தமிழரின் வரபும் கலந்த அழகான ஒரு தெய்வீகச் சின்னம்தான் மணக்குளம் விநாயகர் கோயில். சிறப்புகள் மற்றும் நம்பிக்கைகள். இந்த கோயிலின் சிறப்புகள் என்ன தெரியுமா? மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெற வேண்டி வழிபடுவார்கள். வெளிநாட்டுக்கு செல்லும் முன் மக்கள் இங்கு பிள்ளையாரை வணங்குவார்கள். திருமண நிச்சயம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி எல்லாவற்றிற்கும் விநாயகர் அருள் தருவார் என்பதே நம்பிக்கை. அதோடு பிரெஞ்சு ஆட்சியாளர்களும் கூட இடிக்க முடியாமல் கைவிட்ட ஆலயம் என்பதால் பக்தர்களுக்கு இது அடிக்க முடியாத சக்தி என்ற உணர்வை தருகிறது. பயண குறிப்புகள். மணக்குளம் விநாயகர் கோயில் புதுச்சேரி நகர மையத்தில் பீச் சாலைக்கு அருகிலேயே உள்ளது. புதுச்சேரி பஸ் நிலையம் மூன்று கிலோமீட்டர், ரயில் நிலையம் இரண்டு கிலோமீட்டர். சென்னை புதுச்சேரி இசிஆர் சாலையில் சுமார் நூற்று அறுபது கிலோமீட்டர் பயணம். அதனால் பீச் செல்லும் முன் பக்தர்கள் முதலில் பிள்ளையாரை தரிசித்துவிட்டு செல்லும் வழக்கம் உள்ளது. நண்பர்களே, புதுச்சேரியின் இதயத்தில் தெய்வீக அருளுடன் நிற்கும் ஆலயம் மணக்குளம் விநாயகர் கோயில். இங்கு வரும் ஒவ்வொருவரும் பிள்ளையாரின் சிரிப்பை பார்த்தவுடன் மனதிலிருந்த பயம், சந்தேகம் எல்லாம் நீங்கிவிடுகிறது. நீங்களும் ஒருமுறை புதுச்சேரி போனால் பீச்சு அருவில் பார்ப்பதற்கு முன்னாடி முதலில் மணக்குளம் விநாயகர் கோயில் சென்று அருளை பெற மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான கோயிலின் வரலாற்றுடன் சந்திப்போம். வணக்கம்.